ரெண்டு நிமிடம் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன் பிறகு கண்டன கோஷங்களை எழுப்பிவிட்டு இந்த கூட்டம் முடிவடை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினாலில் தொடர்ந்து தாக்குதல் செய்து வருகிறேன் பாபரி மசித் மசூதியை இடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அதற்கு பிறகு நரேந்திர மோடி வந்த பிறகுதான் என்ஆர்சி நேஷனல் ரெஜிஸ்டர் அப்புறம் குடியுரிமை சட்ட திருத்த சட்டம் இதையெல்லாம் கொண்டு வந்தார் அதுக்கப்புறம் இந்தியாவின் ஒரே முஸ்லிம் பெரும்பான்மை மாநிலம் ஜம்மு கா காஷ்மீரை இரண்டாக உடைத்து ஒரு மாநில அந்தஸ்தை பறித்து யூனியன் டெரிட்டராக மாற்றினார் அதை தொடர்ந்து பொது சிவில் சட்டம் என்று உத்தராகண்ட்ல மாநிலத்தில் நிறைவேற்றி அதை நாடு முழுவதும் விரிக்க பார்க்கிறார்கள் இப்ப இறுதியாக அவர்கள் ஏற்றிருக்கும் ஆயுதம் ஏற்றுக்கொண்டிருக்கும் ஆயுதம் இந்த ஒர்க் சட்டம் இந்த வக் திருத்த சட்டத்தில் ஏராளமான புழைகள் இருக்கின்றன அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது ஒரு புழையை மட்டும் சொல்கிறேன் ஒரு இரண்டு புழைகளை மட்டும் சொல்கிறேன் இதை விரிவாக பற்றி விரிவாக எழுதியிருக்கிறேன் விரிவாக பேசுகிறேன் ஆனால் இன்று பேச முடியாது வக் சட்டத்தின் கீழே நீதிமன்றங்கள் அங்கீகரித்தது யார் வேண்டாலும் வக்கு தானம் கொடுக்கலாம் நான் கூட கொடுக்கிறோம் நான் கூட குடுக்கலாம் ஒரு இட இடகாடுக்கு நான் பணம் கொடுக்கலாம் அல்லது நிலம் கொடுக்கலாம் ஒரு மதரசாக்கு நான் கூட குடுக்கலாம் ஆனா இனிமே அதை செய்ய முடியாது பழக முறையில் ஆண்டாண்டு காலமாக இருந்து வந்தது ஒரு வக் சொத்து என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது வக்ஃப் தான் அதை உச்ச நீதிமன்றமே அங்கீகரித்திருக்கிறது மூலமாகத்தான் தானம் கொடுக்க முடியும் அந்த பத்திரமும் யார் இஸ்லாமிய மதத்தை ஐந்து ஆண்டுகளாக நான் பின்பற்றுகிறேன் என்று நிரூபித்தாதான் பத்தின எழுத முடியும் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான் இந்து குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே இந்துக்கள் தான் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவர்கள் தான் ஆனால் வக்ஃபுக்கு மட்டும் இப்போ இந்து யார் வேணாலும் கோயிலுக்கு எழுதி வைக்கலாம் நான் இந்து மதத்தை பின்பற்றுகிறேன் ஐந்து ஆண்டுகளாக என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நான் இஸ்லாமியர் ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய மதத்தை தொடர்ந்து பின்பற்றி வருகிறேன் என்று நிரூபித்தால் தான் பச்சனை எழுத முடியும் எதற்காக இந்துக்களுக்கு இல்லாத விதி கிறிஸ்துவர்களுக்கு இல்லாத விதி இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வருகிறது கடைசியில மிக மோசமான புழை அரசியல் சாசனத்துக்கு விரோதமான அரசியல் சாசனத்தின் இருபத்தி ஆறாவது பிரிவுக்கு மேலும் விரோதமான என்னவென்னா வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதரையும் நியமிக்கலாம் நான் இங்கே எல்லா கோயில்களுக்கும் அரங்காவதர் போடுறீங்க அரங்காவத முஸ்லீம் போட முடியுமா இந்து கோயில்களுக்கு அரங்காவதாக ஒரு இஸ்லாமியரை போட முடியுமா ஏற்றுக்கொள்வார்களா இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இந்து கோயிலுக்கு என்னையா அரசியாக அரங்காவதா போடுறீங்க எனக்கு இந்து மதத்தை பற்றி ஒண்ணும் தெரியாதுன்னு அவங்களே மறுத்துருவாங்க ஆனால் வக்வாரியத்தில் மாநிலத்துல இருக்க மிகப்பெரிய அதிகாரம் பெற்ற வக்வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் நியமிக்கலாம் இப்ப ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு போன வாரம் சொன்னார் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துல இந்துக்களை தான் நியமிக்கிறீங்க ஆனால் பணியாளர்கள் அந்த தேவஸ்தானத்தின் கீழே திருமலையில் திருப்பதியில ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இருக்காங்க அவங்க எந்த மதத்தை வேண்டாலும் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் ஆனால் இனிமேல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியாளர்கள் கூட இந்துக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் பணியாளர்கள் இந்துக்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சொல்கிறார் என்றால் நான் கேட்கிறேன் வக்ம வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாத ஒருவரை எப்படி நியமிக்கலாம் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் நிர்வகிப்பீங்களா இஸ்லாமியர்களுக்கு உரிமை இருக்கிறது இந்துக்களுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது கிறிஸ்துவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது ஒரு மதத்தினுடைய வழிபாடுகள் ஒரு மதத்தினுடைய சொத்து ஒரு மதத்தினுடைய நிர்வாகம் அதுல இன்னொரு மதத்தினர் கூடாது இதுதான் மிகப்பெரிய தொழில் இந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தில் வளர்க்கிற போனா செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் அறிவிக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது உச்ச நீதிமன்றத்தில் இந்த சட்டம் செல்லாது என்று அறிவிப்பார்கள் இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வீடு தர்மத்தோடு இஸ்லாமியர்களோடு விரோதத்தோடு இஸ்லாமியர்களோடு குரோதத்தோடு ஒரு போரையே தொடங்கி இருக்கிறது மோடி அரசு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களைத்தானே தானே நமக்கு என்ன என்று இருந்து விடாதீர்கள் கிறிஸ்துவர்களையும் கிறிஸ்துவர்களை தாக்க தொடங்கி அந்த ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகை என்ற பத்திரிகை கற்பரையை அழுகி ஆக ஒவ்வொரு மதத்துக்கும் இந்த பேராபத்து வரும் இஸ்லாமியருக்கு வந்த பேராபத்து

இந்து மதம் இல்லாத அனைத்து மதங்களையும் தாக்குவார்கள் குழைப்பார்கள் அதை சரி செய்வார்கள் என்று எச்சரிக்க விரும்புகிறேன் ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நேர்ந்த இந்த சட்டத்தை வறுமையாக கண்டிக்கிறோம் இந்த சட்டம் செல்லாது என்று சொல்கிறோம் இந்த சட்டத்தை நிறைவேற்றிய பிரதமர் உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வராதீர்கள் என்று சொல்கிறோம் அதற்காக கோஷம் எழுப்பப் போகிறோம் எல்லாரும் ஒற்றுமையாக அந்த கோஷத்தை அழுப்பி கலைந்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி அறிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்